வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோமோட்டிவ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, சம்பளம், மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. டேக் ஹோம் சேலரி 17,000 வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பில் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மண்ணூர், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ABC 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ட்ரைனர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஓவர் டைம் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஒர்க் பண்ணிங்கன்னா 1100 ரூபா வரைக்கும் கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், திருத்தணி, சோளிங்கர், பணப்பாக்கம், காவேரிப்பாக்கம், காஞ்சிபுரம், ஊத்துக்கோட்டை, கோயம்பேடு, தாம்பரம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஒருவேளை அவங்க ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலாம், செகண்ட் நம்பர் இருக்குது, தேர்டு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட ரிஷ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.